வரம் தரும் கல் இருக்கும் ஆலயம் எது தெரியுமா? பார்க்கலாமா? வாங்க.
கோவிலில் மொத்தம் மூணு விஷயங்கள் இருக்குது. அது ஒவ்வொன்றா ஒன்று சொல்கிறேன். இந்த கோவிலில் அம்பாலும் முருகனும் நேருக்கு நேர் எதிர்க்கு எதிரே இருக்கிற கோவிலில் இதுவும் ஒன்று. மகனும் தாயும் நேர் எதிராக இருப்பாங்க. இந்த கோவில் ஆலயம் வந்திருக்கோம். இவனுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொன்னாங்க. இங்கே வந்து வேண்டிக்கிட்டா கல்யாணம் ஆகுமா? வாங்க பார்க்கலாம்.
கொல்லிமலை அரபலீஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய கல், ஒரு பலிபீடத்துக்கு மேலே ஒரு கல் வச்சு அந்த கல் மேலே நம்ம கை வச்சா அது நகரும். அப்படி நகர்ந்தா நினைச்சது நடக்கும்னாங்க. அதை பற்றி பார்க்கலாமா?
இவர் ரஷ்மிகா கூட டான்ஸ் ஆடணும்னே நினைப்பாரு. அப்புறம் சுத்துமாங்க சா ஏதோ நினைக்கணும். அந்த குரூப்பில் யாருக்குமே கல் சுத்தலைங்கிறதுனால எனக்கு ஏதோ சுத்திருச்சுங்கிறதுனால எல்லாம் ஃப்ராடுன்னு நினைக்கிறானுங்க. எல்லாம் பாருங்க, நாங்கள் சுத்துறோம்.
Welcome to Salem Sudhan YouTube channel. இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அரபலீஸ்வரர் ஆலயம்
கரெக்டாக அடிச்சாண்டா.
ஆலயத்துக்கு வந்து வந்திருக்கோம். ஈஸ்வரர் ஆலயம் வந்திருக்கோம். இவனுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொன்னாங்க. இங்கே வந்து வேண்டிக்கிட்டா கல்யாணம் ஆகுமா? வாங்க பார்க்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால செம்ம கூட்டமாக இருக்குது. இந்த கோவிலை சுற்றி தான் பார்க்கிங் இருக்குது. ஏன்னா இங்கே தான் இருந்து ஆகாய கங்கைக்கு போகிற வழிங்கிறதுனால கோவிலை சுற்றியுமே இங்கே தான் நிற்கிறாங்க. இந்த கோவிலோட மதுசுவரில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்களுடைய உருவங்கள் வச்சுருப்பாங்க. பதினெட்டு சித்தர்கள் வெளியில் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி வச்சுருப்பாங்க.
அரபலீஸ்வரர் ஆலயத்துக்கு வெளியில் வந்தீங்கன்னா தானும்
சுற்றியும் இந்த கோவிலுக்கு சுற்றியும் இருக்கிற இந்த வழியில் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். அது இல்லாமல் இங்கே இயற்கை அங்காடி அப்படின்னு சொல்லி பா அங்கே கிடைக்கக்கூடிய பொருட்களை சேல் பண்ணுறாங்க.
அது எட்டுக்கை இப்போ இந்த கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்கும்.
மறந்து கூட இந்த பக்கம் அந்த பக்கம்னு போயிடாதீங்க. ஆனால் ரேட்டெல்லாம் கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ஃபுல் டே ஓப்பனில் இருக்கும்.
ஆனால் நம்மளை ஏமாற்றிடுவாங்க.
ஒரு பலாப்பழம்னு மட்டும் கேட்டுறாதீங்க, பலாப்பழத்தை அள்ளி கொடுத்துருவாங்க, உஷாராக இருந்துக்கோங்க.
அந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டு பார்த்து வாங்கணும். இந்த கோவில் காலையில் அஞ்சு மணிலேருந்து சாயந்தரம் மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்கும்.
அரபலீஸ்வரர் கோவில். அந்த அரபலீஸ்வரர் கோவில் உள்ள பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும்.
அந்த டைமில் நீங்கள் போனீங்கன்னா சுவாமி தரிசனம் பண்ணலாம்.
காலையில் ஒரு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும்.
கண்டிப்பாக பேண்ட்டு போட்டிருக்கோம்.
இந்த கோவிலில் மொத்தம் மூணு விஷயங்கள் இருக்குது. அது ஒவ்வொன்றா ஒன்று சொல்கிறேன். இந்த கோவிலில் அம்பாலும் முருகனும் நேருக்கு நேர் எதிர்க்கு எதிரே இருக்கிற கோவிலில் இதுவும் ஒன்று. மகனும் தாயும் நேர் எதிராக இருப்பாங்க. இந்த கோவில் இந்த கோவிலில் அம்மாவும் மகனும் நேருக்கு நேர் பார்ப்பாங்க.
என்ன பண்ணோம்? இந்த கோவிலில் இப்போ இருக்கக்கூடிய ஆறுமுகர் சன்னதி, ஆறு முகங்கள். முதல் மூணு முகம் முன்னாடியும் முதல் பின்னாடி மூணு முகமும் சேர்ந்து இருக்கும்.
முருகர் தான்டா.
இந்த கோவிலில் வள்ளி தேவானையோட முருகப்பெருமான் காட்சி தருவார். அங்கிருந்து நம்ம நேராக உள்ள போன தரிசனத்தை தான் பார்ப்போம். பெருமானுடைய பாடலை இங்கே கல்லில் செதுக்கி வச்சுருப்பாங்க. அதை படிச்சுக்கிட்டே நம்ம உள்ளே போனோம்னா இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை அரபலீஸ்வரரை தரிசனம் பண்ணலாம். தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வரும்போது அம்பாளை தரிசனம் பண்ணலாம்.
அம்மனுக்கும் அப்பனும் மகனும் ஒரே சேர ஒரு இடத்தில் தேரும் கோவில். இந்த கோவிலில் தலை வருஷமே மகா வில்வ மரம். அதை முடிச்சுட்டு இந்த கல் தான் இங்கே நீங்கள் வந்து பார்க்குறது. அந்த கல் தான் அங்கே இருக்குது. வாங்க அந்த கல்லை பார்க்குறேன். ஒரு கை ஒரு கல் மேல் ஒரு கல் வைத்தால் நகரும் கல் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். அந்த கல் தான் அது. ஒரு கை மேல் ஒரு கை வச்சு அந்த கல் நகருமா.
கல் மேலே ஒரு கை
நல்லா மிடில் வச்சிட்டே கல்ல தோணும்.
ஆ மிடில் தான் வச்சிருக்கேன்
வச்சுருந்தீங்கன்னா இந்த கல் சுற்றும் பாருங்கள். நீங்கள் சுற்றுறது நினச்சி சுற்றுனா நான் சுற்றும்.
ப்ரோ. சுத்தவே இல்லை ப்ரோ.
கை சுற்று சுத்தனால் வேண்டுதல் இருந்தால் சுற்றும்.
டேய் சுத்தவே இல்லைடா.
சரி, நான் சுத்தமாக எடுத்துக்க வா. என் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே சுற்றலை, மனசுக்குள்ளார அழுக்கு இருக்கும் போல். ஆனால் இவங்களுக்கெல்லாம் சுற்றுது.
அவன் சொல்றான்டா மனசுக்குள்ள அழுக்கு இருந்தா சுத்தாதான்.
ஆ, அதனால் பார்த்துக்கோங்க.
டேய் அதான் சொன்னால கருப்பு சட்டை போட்டு சுத்தாதம்மா.
பிரதர் நவருதா?
என்னடா என்னடா சுத்தவே இல்லை.
ஐயோ அப்பனே ஈஸ்வரனே கொஞ்சம் சுத்த வச்சிரு, இவங்க மத்தியில் கேவலப்படுத்திடாத.
அப்பட்டமா
சுற்றணும். இந்த கல் மேல் கல் வச்சாலும் சுத்துங்கிறாங்கல்ல, அந்த இடம் இது.
இத்தனைக்கு இந்த இந்த மனுஷன் கண்ணு கூட திறக்கலப்பா, அப்பயும் சுத்தல அது.
சுற்றணும்.
அவ அப்ப வந்து நல்லா வேண்டிட்டு தான் இருக்கிறாரு.
சரி நீங்க நீ என்ன நினைச்ச அவன் சுத்துச்சு?
ஆ, நான் எதுவுமே நினைக்கல.
என்ன நினைச்சேன்?
சுத்தல.
சுத்தவே
ஏய் என்ன அந்த அண்ணனை வைக்கிறாரா?
இல்லடா அவர் வைக்கிறாராடா.
இல்லை இரு ப்ரோ, அவர் வைக்கிறாரா ப்ரோ?
ஏன் அந்த அண்ணன் வைக்கிறாரா? ஒரு விஷயம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் தம்பி. தம்பி
தம்பி திரும்ப சொல்றேன்,
இல்லை, நான் உண்மையாலுமே சொல்றேன். நானுக்கு திரும்ப சுத்துது பாரா.
சுத்துது.
டேய்
அப்பா ஒன்னடா இங்கோட
சுத்துதா?
இங்க பாரு, கல்லு சுத்துது பாரா.
வாடா. அந்த அண்ணா எதுவுமே நினைக்கல தான் நீங்க? ஆ ஆ சுத்தல தானேங்க. ஏங்க அண்ணா,
ஏ
ஆ தாங்க.
அண்ணா நீங்கள் சுத்தமாக எதுவும் நினைக்கல தானே?
நினைக்க கூடாது. இது சும்மா ஒரு
ஆ, இவர் ரஷ்மிகா கூட டான்ஸ் ஆடணுன்னே நினைப்பாரு. அப்புறம் சுத்துமாங்க. சா ஏதோ நினைக்கணும். லேசாக வைங்க, சுத்தும் பாருங்க.
ரொம்ப மேலக்க வைக்கணுமா?
ஆ சுத்துது பாரு உனக்கு.
எங்கடா சுத்துது?
ஸோ ஃபீல் பண்ணு, சுத்தும் பார்.
சுத்திடுறாங்க.
ஆண்டவரே சுற்றிருங்க கொஞ்சம். நம சிவாய. சுத்துது பாரு, இப்போ கை நவுறுது.
ஏய் கையில
சுரேஷ் கை திருப்புறான்டா.
கை தாண்டா திரும்புது. ரபடி நான் முன்னாடி நின்றுருக்கேன் வாங்க.
ஏய் இருடா, நான் என்னோட டைம் இருக்குடா, வாடா அஜா வா வந்துரு.
அதான் வாங்க.
என்ன நீ தான் வெளியே எடுக்கணும்.
ஏன் ப்ரோ எதுவுமே நினைக்க கூடாது. கல்லு சுத்துனா அப்ப இது டைம் பாஸ் தானே. இல்ல ஏதாவது வேண்டுச்சுன்னா இவன் இவன் நம்ம
கல் சுத்தும்.
சுத்துற மாதிரி நல்லா வந்து எல்லாரும் சுத்தி போயிட்டு சத்தியமா நிறையெல்லாம் இப்படி அப்படி பிடிச்சி.
நான் அந்த குரூப்பில் யாருக்குமே கல் சுத்தலைங்கிறதுனால எனக்கு ஏதோ சுற்றிருச்சுங்கிறதுனால இவனுங்கெல்லாம் ஃப்ராடுன்னு நினைக்கிறானுங்க.
அதாவது நாங்க வந்து கொல்லிமலையில இருக்க கொல்லிமலையில கல்லு மேல ஜஸ்ட் கையை மட்டும் வச்சா சுத்துன்னு சொல்லி ஒரு ஒரு ஐதீகம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லாம் பாருங்க, நாங்கள் சுற்றுறோம். சுத்தாது. ம் கை வைக்க வச்சிங்களா சுத்துன்னு சொல்லி நாங்கள் இப்போ இவர் என் ஃப்ரெண்டு சுற்றுறாரு.
நாங்க எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல எங்க யாருக்குமே அது சுத்த கிடையாது. பட் கடைசியாக தியாகம் டெஸ்ட் பண்றோம். அதை நம்ம டெஸ்ட் பண்ணி என்னன்றது நம்ம காமிக்கிறோம்.
நான் டெக்ஸ்ட் பண்ணுவேன்.
சுத்தும் பாருங்க.
இவன் வந்து
ஏரா
ஆமா பேட் வைப்ரேஷன் தானே
சும்மா ஆ டெஸ்ட் பண்ணிடுவான்.
சுத்தம் வேற.
ஓம் நம சிவாய.
ஆ தேக்கை சுத்துது.
ஆனா சுத்த தெரியல நிறைய பேர்த்துக்கு, அவ்வளவுதான்.
அந்த சாமர்த்தியம் இல்ல.
அரபலீஸ்வரர் ஆலயம். சிவன் கோயிலில் பெருமாளோட பத்து அவதாரத்தையும் வச்சுருப்பாங்கன்னா அது இங்கே தான், பார்த்துக்கோங்க. சிவபெருமானோட கோவிலில் பத்து அவதாரங்களையும் இங்கே விமானத்தில் வச்சுருப்பாங்க.